அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூறு முந்நூற்றி இருபத்தி அஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற முன் நம்பர் முந்நூற்றி இருபத்தி அஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தி அஞ்சு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபத்தி நாலு நூற்றி தொண்ணூறு. இதில் கடைசியில் இருக்கிற முன் நம்பர் நூற்றி தொண்ணூறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூறு. ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நானூற்றி அஞ்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நானூற்றி அஞ்சு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அஞ்சு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற முன் நம்பர் தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு இரநூத்தி தொண்ணூற்றி நாலு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பதினாறு நூற்றி முப்பது. இதில் கடைசியில் இருக்கிற முன் நம்பர் நூற்றி முப்பது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பது. அடுத்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு ஜீரோ இருபத்தி அஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற முன் நம்பர் ஜீரோ இருபத்தி அஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபத்தி அஞ்சு. அடுத்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி தொண்ணூறு இரநூத்தி அறுபது. இதில் கடைசியில் இருக்கிற முன் நம்பர் இரநூத்தி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபது. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி அறுபத்தி ஏழு. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி அறுபத்தி ஏழு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி ஏழு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற முன் நம்பர் தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரம். ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரம் பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரம் பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு ஐநூறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூறு.
ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ ஜீரோ ரெண்டு ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏபி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ ஜீரோ ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஜீரோ ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா ஏழ்நூற்றி தொண்ணூறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஏழ்நூற்றி தொண்ணூறு நோட் பண்ணிக்கிறோம். ஆறுநூற்றி நாற்பத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி நாற்பத்தி மூணு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி அறுபது. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி அறுபது பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபது பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தொம்பது இரநூறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் இரநூறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூறு. அடுத்தது எட்நூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தாறு நூற்றி நாற்பத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி நாற்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தி அஞ்சு. ஒன்று நாலு பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி நாற்பத்தி எட்டு. ஒன்றாம் நம்பர் ஏ போலியும் நாலாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி நாற்பத்தி எட்டு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தி எட்டு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எண்பத்தி நாலு அறுபது. இதில் கடைசியில் இருக்கிற முன் நம்பர் நானூற்றி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபது. ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எண்பத்தஞ்சு ஐநூற்றி இருபது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி இருபது நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபது. அஞ்சு ஜீரோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் ஜீரோ ஐம்பத்தேழு. ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ ஐம்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஐம்பத்தி ஏழு பெருக்கல் முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தஞ்சு பதினஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி பதினஞ்சு ஐநூற்றி பதினஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பதினஞ்சு. இதிலிருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா அதாவது இருபத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். இருபத்தி ரெண்டாம் தேதி Suvarna Keralam S K பதினாறாவது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். இருபத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படியில் பென்னிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது பென்னிங் சார்ட்டுங்கிறது ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறது பென்னிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போலேருந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் பி போல் வந்து பதினெட்டு நாள் ஆச்சு. மாதத்தில் பாதி நாள் தாண்டி போயிட்டுருக்குது. இன்னும் ஒரு பன்னெண்டு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. ஒன்றாம் நம்பர் சி போல் வந்து மூணு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் ஏ போல் வந்து பதினோரு நாள் ஆச்சு. இன்னும் நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம்.
ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து பதிமூணு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, மாதம் பதினாலாயிரம். ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பி போர்டு வந்து பதிமூணு ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, மாதம் பதினாலாயிரம். மூணாம் நம்பர் சி போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் ஏ வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு, மூணு ஆச்சு, மாதம் பதினாலாயிரம். நாலாம் நம்பர் பி வந்து ரெண்டு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி வந்து பதினோரு ஆச்சு, நாலு நாள் ஆச்சு, மாதம் பதினாலாயிரம். அஞ்சாம் நம்பர் ஏ வந்து பதினேழு நாள் ஆச்சு, மாதம் பதினாலு நாள் தாண்டி போயிட்டு இருக்குது. ஒரு பதிமூணு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. அஞ்சாம் நம்பர் பி போல் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. அஞ்சாம் நம்பர் சி போல் வந்து பத்து நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஆறாம் நம்பர் ஏ வந்து அஞ்சு நாள் ஆச்சு, இன்னும் ரெண்டு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ஆறாம் நம்பர் பி போல் வந்து நாலு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போல் வந்து பத்தொம்பது நாள் ஆச்சுன்னு ஒரு பதினோரு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. மாதத்தில் பதினாலு நாள் தாண்டி போயிட்டு. ஏழாம் நம்பர் பி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி போல் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போல் வந்து மூணு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போல் வந்து ஒன்பது நாள் ஆச்சுன்னு ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னு மாதம் பதினாலாயிரம். ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலு. எட்டாம் நம்பர் சி போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலில் வந்து பத்து நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஒன்பதாம் நம்பர் சி போல் வந்து இருபத்தாறு நாள் ஆச்சு, நாலு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். ஜீரோ பார்த்தோம்னா ஏ போல் இன்றைக்கி முடியும் கொடுத்துருக்காங்க. ஜீரோ பார்த்தோம்னா பி போல் வந்து ஆறு நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சுன்னு ஒரு வாரம் ஆயிரு. ஜீரோ பார்த்தோம்னா சி போல் நாலு ஆச்சு. இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தோம்னா ஏ போல் ஜீரோ, பி போல் அஞ்சாம் நம்பர், சி போல் ஏழாம் நம்பர் ஜீரோ அஞ்சு ஏழு இன்றைக்கான ரிசல்ட். நேற்று பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தாறுன்னு கொடுத்துருந்தாங்க. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் வந்துருச்சு. இன்றைக்கி பார்த்தோம்னா அப்படியே பி போர்டில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அந்த சி போர்டில் நேற்று பி போர்டில் வந்து இன்றைக்கி சி போர்டில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அப்படியே கொடுத்த நம்பரை திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் ஜீரோ ஐம்பத்தி ஏழு. சரிங்களா? இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா அந்த ஜீரோ அஞ்சு ஏற்கனவே கொடுத்துருக்குறாங்க. இங்கே பாருங்கள், கொடுத்துருக்காங்க பாருங்கள். நானூற்றி அஞ்சு ஜீரோ அஞ்சு வந்திருக்கா பிசி போர்டில். இதில் ஏசி போர்டு ஏபி போர்டில் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தேழு. இங்கே பாருங்கள், ஏழ்நூற்றி முப்பத்தஞ்சு ஏழு அஞ்சு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. வந்த நம்பரவே தான் திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துட்டு இருக்கிறாங்க நண்பா. மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது ஏழாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், மூணு நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் ஒன்றாம் நம்பர், மூணாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர், சரிங்களா, ரெண்டாம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். சி போர்டில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பா.